Chennai Villivakkam வியாபாரிகள் சங்க புதிய பொதுச் செயலாளராக எம். ஆறுமுகம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். சென்னை வில்லிவாக்கம் வியாபாரிகள் சங்கம் 1964ஆம் ஆண்டு முதல் கடந்த 60 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த 2010ஆம் ஆண்டு இச்சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் பதவிகளுக்கான தேர்தல் முறைப்படி நடக்கவில்லை என்று கூறி நீதிமன்றத்தில் ஒரு தரப்பினர் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கு 14 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் நீதிமன்ற ஆணைப்படி வில்லிவாக்கத்தில் வியாபாரிகள் சங்க திருமண மண்டபத்தில் தேர்தல் நடைபெற்றது. பொதுச் செயலாளர் பதவிக்கு மட்டும் நடைபெற்ற தேர்தலில் எம். ஆறுமுகம் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். சங்கத்தின் தலைவர் மற்றும் பொருளாளர் ஆகியோர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டனர்.
வில்லிவாக்கம் வியாபாரி சங்கத்தின் சார்பில் இங்கே 2010இல் தேர்தல் நடந்தது. அதன் இதுவாக கோர்ட்டில் அணுகி 2024இல் தேர்தல் நடத்துவதற்காக தேர்தல் அதிகாரிகள் மூலம் இன்று தேர்தல் நடத்தப்பட்டது. அதில் 18, 19 பேர் நாமினேஷன் தாக்கல் பண்ணோம். அதில் 18 பேர் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நான் மட்டும் இன்று தேர்தலிலே செயலாளர் பதவிக்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று 82 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளேன். ஆகவே இந்த சங்கத்தை நல்ல முறையில் கமிட்டி நபர்கள் ஒத்துழைப்போடும் நல்ல முறையில் நடத்துவேன் என்று உறுதி கூறுகிறேன்.